KALLAKURICHI அருகே அண்ணன் தம்பி சொத்து தகராறு. வீட்டை சுற்றி பள்ளம் பறித்த அண்ணன். சுற்று சுவரை ஜே சி பி கடப்பாரை மற்றும் அடியாட்களை கொண்டு அகற்றிய கொடூரம். KALLAKURICHI மாவட்டம் சின்னசேலம் அடுத்த பரிகம் அருகே உள்ள கோட்டக்கரையில் சொத்து தகராறு காரணமாக அண்ணன் தம்பி இடையே கடந்த சில வருடங்களாக பிரச்சனை நிலவி வருகிறது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வருவாய் துறை மூலம் நிலத்தை அளவீடு செய்து பாகங்களை பிரித்து கொண்டனர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் ரமேஷிற்கு அளந்து விடப்பட்ட இடத்தில் புதிதாக வீடு ஒன்றை கட்டியுள்ளார். இந்நிலையில் தற்போது ரமேஷின் அண்ணன் கமலசேகரன் தம்பிக்கு பிரித்து கொடுத்த பாகத்தில் தனக்கு தற்பொழுது இடம் இருப்பதாகவும் அளவு மாறி வந்து விட்டதாகவும் கூறி தானாகவே அளவீடு செய்து கொண்டு அந்த இடத்தில் ரமேஷ் வீடு கட்டும் போது சுற்றிலும் மதிற்சுவர் எழுப்புவதற்காக கட்டப்பட்டிருந்த கருங்கற்களால் ஆன சுற்றுச்சுவரை ரமேஷின் அண்ணன் கமலசேகரன் அடியாட்களை கொண்டு கடப்பாரை மற்றும் ஜே சி பி இயந்திரத்தை வைத்து பெயர்த்து எடுத்ததோடு வீட்டைச் சுற்றிலும் பள்ளம் பறித்து தங்களை மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாக்குவதாக ரமேஷின் குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இது சம்பந்தமாக காவல்துறையில் புகார் அளித்தும் எந்த ஒரு மேல் நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் தங்கள் புகாரை உதாசீனப்படுத்துவதாகவும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் வீட்டைச் சுற்றிலும் இருந்த சுவற்றை பெயர்த்து விட்டு ஜே சி பி கொண்டு பள்ளம் பறிக்கும் காட்சிகள் தற்போது இணையத்தில் வைரல் ஆகியுள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் செய்தியாளருக்கு பேட்டி அளித்துள்ளனர்.
அப்புறம் எங்களுக்கு அளவு மாறுதுன்னு சொல்லி வந்து ரெகுலராக பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. வந்து அளவு போடுறவங்களும் சரியான அளவு எங்களுக்கு காட்டலை. நாங்கள் என்ன பண்ணுறது? அவங்க வந்து செய்கிற தப்புக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? இடத்துக்கு இடம் தான் தீர்வுனா அவங்க எக்ஸ்ட்ரா கேட்டு கொலை மிரட்டல் விடுத்துறாங்க. நாங்கள் வாழ்வாதாரமே ரொம்ப சீரழிஞ்சு போன மாதிரி இருக்குது. பசங்களை வச்சுட்டு ஒன்றும் சமாளிக்க முடியல எங்களால். இதுக்கு கவர்மெண்ட்டு தான் பார்த்து ஏதோ ஒரு.
பேர் ரமேஷ். நான் KALLAKURICHI வட்டம் சின்ன சே கல் KALLAKURICHI மாவட்டம் சின்ன சேலம் வட்டத்தில் இருக்கோம். எங்கள் வீடு வந்து ரெண்டாயிரத்தி.